மாமா.
சூறாவளி, சூறாவளி, இது
மாமா, மேல சுழலுது மாமா. புள்ளைல உள்ள போங்க. பாருங்க. பிள்ளைல பிடிங்க. இங்க பாருங்க மக்களே, திடீர்னு தங்கச்சி மடத்துல இங்க நாங்க இப்படி சும்மா உட்காந்துருக்கீங்க அம்மா வீட்டுல வெளியே. காத்து எடுத்துரு சூறாவளி கொஞ்ச நேரத்துல.
பின்னாடி பாரு, அங்க பாரு.
இங்க பாருங்க மக்களே, இந்த ஏரியாவோட நிலைமைய. சூம் பண்ணிட்டேன், சூம் பண்ணிட்டேன் மாமா, நப்பலுங்க. இந்த ஏரியாவோட நிலைமைய பாருங்க கொஞ்ச நேரத்துக்குள்ள.
இப்படி அந்த புயல், புயல் மாதிரியா?
இது ஏன் இருந்தாப்புல திடீர்னு இப்படி புயல் அடிக்குது?
மழைலாம் கறக்கிறத காமி.
அடே, ஏ, நெசமாவே இந்த இடத்துல ஒரு சுழல் பார்த்தேன்டா, வானத்துல இருக்கு அப்படி. உண்மையாவே கடல்ல தான் சூறாவளி அடிக்க பத்தி நேரே வானத்துல அடிக்கிறது ஜல்லுன்னு குப்பை.
அப்பா அப்பா மேல காமி, இந்த கரையினது காமி.
இது வேற இந்த இடத்துல எங்கேயாருங்க மாமா, இந்த இடத்துல உட்காந்துருக்குமா, அந்த கிட்ட சாத்தி இந்த பக்கம் இருக்கு, மேல பூரா குப்பை.
போல வா போங்க.
நேத்துக்கு இதே டைம்ல அடிச்சுல சல்லுன்னு.
கரண்ட் அடிக்குது சுத்துது.
ஆஹா, மாமன் தீவு அழிய போதே.
இதே தூத்துக்குடில இருந்து சென்னை வரை எல்லாம் அழிஞ்சு.
காத்து வாங்க போனேன்,
தலைவர் நின்றுச்சு எவ்வளவு மழை பெஞ்சாலும்.
அட, இதெல்லாம் பண்றாங்க பாப்பா.
காத்து வாங்க போனேன்.
இது ஏன் திடீர்னு இப்படி காத்தடிக்கி?
மழை காத்து மேகத்தால வருது காத்து.
அட விட்றா.
இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்பதான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சரியான புயல் எடுத்துச்சு. சும்மா நாங்க வந்து வீடியோ அப்லோட் பண்றதுக்காக வெளியே வந்தோம்னா டவர் கிடைக்குன்னு உட்காந்துருந்தோம். பயங்கர புயல் காத்து எடுத்துட்டு பார்த்தாக்க பாத்துங்க, மேகம் இருளங்கட்டி மழை வந்துருச்சு.
இப்ப மழை.
சரியான மழை, காத்து மழை மாதிரி வந்துருச்சு. பாரு, எங்க அம்மா கடையை அடைச்சு போட்டாங்க. ஏன்னா இந்த காத்து மழைக்கெல்லாம் நம்மளுக்கு தாங்காது. அட எப்பயாவது அப்படி வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லிட்டு மழைக்கு லைட்டா நனைய முடியும். லைட்டா நனைஞ்சிட்டு வந்துடுறேன்.
வாய வாய.
இல்லை நனையலடா, நல்லா நனைஞ்சிட்டு வரேன்டா. மழையோட இருக்கிறதுக்கு இங்கே பயங்கரமா இருக்கு நெசமாவே. ஆனால் உண்மையாவே அந்த காற்று அடிக்க போதும் போது மக்களே, சத்தியமா எனக்கு அடிவேர்லாம் கலங்கிட்டு எப்பா இதோட வீட்டுக்குள்ளே ஓடுறான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பெரிய காற்று நான் பார்த்ததே கிடையாது. ஒரு மாதிரி சொல்லல் மாதிரி அப்படி சொல்லட்டிக்கிட்டு எடுத்துச்சு மேலே. பார்ப்போம் ஏன்னா நடக்க போகுது. மழை வேகமாக வருமா இல்லை இந்த துளியோட நிற்குதான்னு பார்த்துக்கிறீங்க மக்களே. மழை பெய்யுறது உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல. இந்த துளி விழுந்துட்டு இந்த குட்டியோண்டு மழைக்கே எங்க என் மாமாவை டேய் இதுக்குள்ள விரட்டிக்கிட்டே தெரியாது. டேய் டேய் வீடு எங்கே இரு, போலீஸ்காரங்க பார்த்தா பிடிக்க வந்துருவாங்க.
எங்க அவன?
மழை வந்துருச்சே. இந்தா பாருங்க மக்களே, காத்து மழையும் அடிச்சு ஊத்தி விட்டது. மேகத்தை பாருங்க எப்படி கருத்து போய் நிக்கணும். எல்லாரும் சொல்லுவீங்க கூரை வீடு இருக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும், ஆனா மழை வந்தா கஷ்டம்னு சொல்லிட்டு. இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் இப்படி நல்லா அட்டமழையே பேசுகிறேன். எங்கள் வீடு சத்தியமா இங்கே பாருங்க, இங்கே உள்ள தண்ணி அது வர போய் சோழி முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரு.
மழை எப்படி பேஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் அப்பா அப்படி தூங்கிக்கிட்டு இருக்காங்க மக்களே. இங்கே பாருங்க, ஒரு ஆள் வீட்டுக்குள்ள ஓடி வந்து ஒளிஞ்சிட்டு என்ன
சரியான மலையை எடுத்துக்கிட்டியா?
யாருங்க எப்படி நனைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு.
பயத்தை பாரு. சவுண்ட பத்தியா? என்னமோ ஸ்பீக்கர் சவுண்ட் கேட்ட மாதிரி கண்ணுக்குள்ள என்னமோ வந்துட்டு ஓடுற.
யாருங்க இப்போ நான் காட்டுறேன்.
கண்ணுக்குள்ள
எப்பா மழை பெய்யுது, புயல் அடிக்குது. எங்க அம்மா இங்கிட்டு வாசலை திறந்து விட்டாங்க. நான் இப்படியே காட்டுறேன். இப்படிதான் கடைக்கு போற வழி. மழை வருது, எப்படி கடைக்கு யார் மக்க மனுஷன் வரமாட்டாங்க. கடையை போட்டு நீங்களே உள்ள உட்காந்து திங்கலான்னு பார்த்துட்டீங்களாக்கு.
என்னத்துக்கு பாக்குறது?
நவளுங்க.
இந்த பயவுல இருக்கவா நீ?
இல்ல ஒண்ணு.
இந்த போர்வெல்ல தண்ணி ஓடுது.
இங்க பாருங்க மக்களை, கடையே இங்க ஒழுகி விட்டது
நைட்டாமா காலையிலேமா கேக்குறா?
நேத்து. இங்க பாருங்க மக்களை, மழை பெஞ்சு இந்த கடையே நாறிட்டு கடையை அடைச்சிட்டு உட்கார்ந்தாச்சு.
நான் கடையை அடைச்சாச்சு.
இந்த மழைக்குள்ள யாரு வர்றாங்களேலாம் மேட்ரு கிடையாது. கடைக்கு சேர்ந்து போயிருந்த காத்து மழைக்குள்ள ஜல்லனு. சோகத்தில் சோகத்தில் எங்கள் அம்மா. இதில் ஒரு 100 ரூபா வருமானம் போடும், அதுவும் போச்சு. சாயந்தரம் டைமில் யாராவது பால் பாக்கெட் வாங்க வருவாங்க.
ஆஹா, இன்னைக்கு தான் உள்ளூர்ச்சியா வருது.
ம்.
இந்த எப்பயோ எப்ப.